வணக்கம், நான் தான் உங்க இமான் அண்ணாச்சி பேசுறேன். நேற்று வரைக்கும் ஒரு 8 நாள் கிட்டத்தட்ட ரொம்ப அமைதியான மொழியில ஒரு அறவழி போராட்டம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருந்துச்சு. இன்றைய தினம் காலையில நம்ம வீட்டுக்கு வந்துட்டு திரும்பலாம் அப்படின்ற அந்த நேரத்துக்குள்ள மாணவர்கள்லாம் கடலுக்குள்ள இறங்குறாங்க, அந்த மாதிரி தகவல் கேள்விப்பட்டு, சரி என்னால் முடிந்த அளவுக்கு ஓடி போய் அந்த மக்கள்கிட்ட பேசி அதை கொஞ்சம் எப்படியா சமாதானப்படுத்தி கூட்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நானும் நம்ம நண்பர்களும் பீச்சுக்கு போனோம். பீச்சில் வந்து ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு கலவரம். அந்த கலவரத்தில் அதையும் தாண்டி எப்படியாவது உள்ள போகணும்னு முயற்சி பண்ணோம். காவல்துறையை சேர்ந்த ஒரு சில நல்லவர்கள் அதில் இருக்காங்க. அதில் நல்லவர்கள் வந்து எங்களை வந்து ரைட்டு அண்ணாச்சி அவர்களும் உள்ள போய் பேசியாச்சுன்னா அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும், சரி நீங்க மட்டும் போங்க அண்ணாச்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த நேரத்தில், ஆமாம், அது வெளி மாநிலத்தை சேர்ந்த காவல்துறையா அது யார் அப்படின்றது தெரியல, பிளான் பண்ணி பண்ண மாதிரியே ரொம்ப அவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கும் போதே வேகமா வந்து ஒரு காவலர் வந்து எங்க மீது கண்மூடித்தனமான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காரு. இது ஒரு மிகவும் கண்டனத்திற்குரிய ஒரு விஷயம். அந்த காவலர் வந்து அடித்ததுனால இப்ப என் கூட வந்த அலெக்ஸ் அப்படின்ற அந்த தம்பிக்கு வந்து இன்னைக்கு தலையில 15 தையல் போட்டிருக்கு. அவருடைய கால் வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. இவங்க எல்லாம் என்னை சேர்ந்து எவ்வளவோ என்னை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இருந்தாலும் என்னுடைய கையிலேயே நீங்க அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கை வழக்கமான இதை விட வீங்கி இருக்கு. அது ஒரு முரட்டுத்தனமான ஒரு தாக்குதல். யாரு இருக்கிறாங்க, என்ன விவரம், அதெல்லாம் நல்ல காவல்துறையும் மீறி ஒரு சில ஆட்கள் வந்து அந்த வேலையை பண்றது ரொம்ப ஒரு இதை வன்மையாக கண்டிக்கிறேன். இதை வந்து தயவு செய்து மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க கவனத்தில் கொண்டு உடனடியாக, நான் பாருங்க எப்படி தலை உடைஞ்சி ஒரு ஆபத்தான கட்டத்துக்கு போயிட்டு அவனை காப்பாற்றி கொண்டு வந்திருக்கோம். இதை என்ன செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத ஆமாம் மேலிடத்தை சேர்ந்தவங்க கண்டிப்பாக ஆவணம் செய்யணும்னு அன்போட.
இப்போ மெரினால ஃபுல்லாக இது பண்ணி.